P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் தமிழில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு ஹிட்டெல்லாம் கொடுத்துருக்கும். அதே திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேரளாவிலையும் ரிலீஸ் ஆகி அங்கேயும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படங்கள்லாம் நம்ம திரைப்படங்கள் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது திரைப்படங்கிட்ட இருக்கும். நம்ம குறிப்பாக இப்போ கொஞ்சம் படத்தை பார்க்கலாம் வரிசையாக. அது கேரளாவில் ரிலீஸ் ஆகி நல்ல ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களை நம்ம பார்க்கலாம். நமது கேப்டன் திரைப்படங்கள். முதல் திரைப்படமாக அன்னை பூமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஆர் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா த்ரீ டியில் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஹிட்டை கொடுத்தது தமிழ்லையும். அதே மாதிரி மலையாள மொழிகளில் இந்த திரைப்படம் ஐம்பது நாள் அறுபது நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. த்ரீ டியிலே உருவாக்கப்பட்ட திரைப்படம் என்றாலே இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது தமிழ்லையும் கேரளாவிலையும். அடுத்த திரைப்படமாக வீரன் வேலுத்தம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ராமநாராயணன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், கார்த்திக், ராதாரவி மற்றும் அம்பிகா, ரேகா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழில் ஓரளவு சுமாரான வரவேற்பு கொடுத்திருந்தாலும் மலையாளத்தில் அறுபது நாள் ஓடி ஒரு ஹிட்டை கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக பட்டணத்து ராஜாக்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சில்க் ஸ்மிதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். தமிழில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எழுபது நாள் தான் கடந்து ஓடி இருக்குது. அதே போல மலையாளத்தில் இந்த திரைப்படம் ஐம்பது நாள் கடந்து ஓடுது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்கு. பட்டணத்து ராஜாக்கள் கேரளத்திலும் ஓரளவு ராஜாவாகத்தான் இருந்த திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு நல்ல ஒரு சிறந்த திரைப்படமாக கேரளாவில் அமைஞ்ச ஒரு திரைப்படம். நான்காவது திரைப்படமாக அம்மன் கோயில் கிழக்காலை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா மற்றும் ராதாரவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழா கொண்டாடியது. இருநூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம். இதே திரைப்படம் கேரளத்திலே ரிலீஸ் ஆகி மிக பிரம்மாண்டமாக நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் நல்லா கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக ஐந்தாவதாக வீரபாண்டியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கார்த்திக் ரகுநாதன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ராதிகா, ராதாரவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி ஒரு ஹிட்டை கொடுத்தது. அதே திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இந்த திரைப்படம் ஐம்பது நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்ததுக்கு வீரபாண்டியன் ரகுநாதன் இயக்கத்தில் வந்த சூப்பர் ஹிட். அடுத்த திரைப்படமாக ஆறாவது என் புருஷன் எனக்கு மட்டும்தான். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மனோபாலா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் சுஹாசினி, ரேகா, கேப்டன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி பாட்டு ஃபைட் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதே மாதிரி இந்த திரைப்படம் மலையாளத்தில் அறுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்துருக்குது. என் புருஷன் எனக்கு மட்டும்தான் கேரளத்திலையும் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு.
அடுத்த திரைப்படமாக ஏழாவதாக சட்டம் ஒரு இருட்டறை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகரன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பூர்ணிமா தேவி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் கேப்டனுக்கு உச்சத்திற்கு கொண்டு போன வெள்ளி விழா படமாக அமைந்த படம் தான் இந்த திரைப்படம் தமிழில். அதே மலையாளத்தில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல பிரம்மாண்டமாக இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டையும் கொடுத்துருக்கு. சட்டம் ஒரு இருட்டறை மலையாளத்திலே நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துருக்கு. தமிழில் வெள்ளி விழா கொண்டாடி மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் முதல் திரைப்படம் கேப்டன் வெற்றி. அடுத்த திரைப்படமாக கூலிக்காரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, ராதாரவி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் மிக பிரம்மாண்டமாக நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. கூலிக்காரன் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. கேரளாவிலையும் இந்த திரைப்படம் நூறு நாள் கரெக்டாக ஓடி இருக்குது. நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கேரளாவிலையும் கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக தென்பாண்டி சீமையிலே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் ஸ்ரீ கோலப்பன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா, பாண்டியன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் இந்த திரைப்படம் எண்பது நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு வரவேற்பு கொடுத்துருக்குது. நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ். மலையாளத்தில் இந்த திரைப்படம் நாற்பது நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக நல்லவன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ராதிகா மற்றும் மணிமாலா, கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் மிக பிரம்மாண்டமான திரைப்படம் நல்லவன். இந்த திரைப்படம் தமிழில் ஒரு நல்ல வரவேற்பு. நூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூலை அள்ளி கொடுத்தது. கேரளாவிலையும் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுத்திருக்குது. அடுத்த பதினோராவது திரைப்படமாக ராஜதுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு எஸ் எஸ் சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சேசுதா, சிவரஞ்சனி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் இந்த திரைப்படம் தொண்ணூறு நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கிட்டை கொடுத்துருக்குது. கேரளாவில் இந்த திரைப்படம் ஐம்பது நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்குது. தமிழ்லேயும் ஒரு நல்ல வரவேற்பு. கேரளாவிலையும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக ஈட்டி பனிரெண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருடம் ராஜசேகர இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, சத்யராஜ் வில்லனாக நடித்திருப்பாங்க மற்றும் விஷ்ணுவர்தன் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ்லையும் நூறு நாள் கடந்து ஓடி நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்தது. மலையாளத்திலும் இந்த திரைப்படம் அறுபது நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. தமிழில் நூறு நாள் கடந்து ஓடி மலையாளத்தில் அறுபது நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக செந்தூர பாண்டி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், விஜய், கௌதமி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது செந்தூர பாண்டி. கேரளாவில் இந்த திரைப்படம் எண்பது நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுத்துருக்கு. செந்தூர பாண்டி தமிழ்லையும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துருக்குது. கேரளாவில் எழுபது நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக கோயில் காளை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் வருடம் கங்கை அமரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், கனகா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் பாட்டு ஃபைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நூறு நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் தமிழில் கொடுத்துருக்கு. இதே திரைப்படம் கேரளத்தில் ஓடி ஐம்பது நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனையும் கொடுத்துருக்கு. இந்த திரைப்படம் கோயில் காளை கேரளாவிலையும் நல்ல வரவேற்பு, தமிழ்லையும் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்த திரைப்படம் கோயில் காளை. அடுத்த திரைப்படமாக ஏழை ஜாதி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு லியாக்கத் அலிகான் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ஜெயபிரதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஏழை ஜாதி தமிழில் நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அதே மாதிரி கேரளாவிலையும் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி ஏழை ஜாதி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் இந்த திரைப்படம் ஏழை ஜாதி தமிழ்லையும் நல்ல பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், கேரளாவிலையும் நல்ல பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. பதினாறாவது திரைப்படமாக வசந்த ராகம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுதா சந்திரன் மற்றும் பலர் நடித்திருக்கும் ரகுமான். இந்த திரைப்படம் தமிழில் நூறு நாள் கடந்து ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில். இதே திரைப்படம் மலையாளத்திலையும் எழுபது நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்குது. வசந்த ராகம் தமிழில் எந்த அளவுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்ததோ அதே மாதிரி மலையாளத்திலும் நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்குது. அடுத்த திரைப்படமாக பதினேழாவதாக அன்னை என் தெய்வம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரேசா போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கே ஆர் விஜயா மற்றும் ஜெயசங்கர் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழில் நல்ல வரவேற்பு, கேரளாவிலையும் இந்த திரைப்படம் ஐம்பது நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது அன்னை தெய்வம். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு தமிழ்லையும் மலையாளம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் அவர்கள் நடித்து தமிழில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களை கேரளாவிலையும் வெற்றி தோல்வி கொடுத்திருக்க திரைப்படங்களையும் நம்ம வரிசையாக பார்த்தோம். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்களை நம்ம வரிசையாக ஒரு பதினேழு திரைப்படங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். மொத்தம் கேப்டன் திரைப்படங்கள் கேரளாவில் ஒரு நாற்பது திரைப்படங்களில் நம்ம போஸ்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாகம் இரண்டில் நம்ம அந்த வீடியோவை வெளியிடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் பார்ட் டூவில்.